Hi viewers, welcome to DEVASURYA'S ETHIC STORIES. இன்றைக்கி நான் இந்த உலகத்தில் கடவுளை தவிர எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கிற மாதிரி ஒரு குட்டி கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு தடவை ஜனக மகாராஜா ராத்திரி நல்லா தூங்கின்னு இருந்தார். அப்போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதில் ஒரு பிச்சைக்காரனாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படாத பாடுபடுறாரு. அப்போது அவருக்கு அது ஒரு கனவு மாதிரியே தெரியல, நிஜம் மாதிரியே இருந்தது. அப்புறம் நாராயணா அப்படின்னு அலறிண்டே கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. கண்ணை முழிச்சு பார்த்தா எல்லாமே மாறி இருந்தது. சில வினாடி முன்பு வரை பிச்சைக்காரனாக இருந்தவர் இப்போ மன்னராக இருக்கார். இப்படியே தொடர்ந்து பல நாட்களாக அந்த கனவு அவருக்கு வந்துட்டே இருக்கு. ராத்திரி தூங்கும்போது பிச்சைக்காரனாகி படாத பாடுபடுவார். அப்புறம் கார்த்தால எழுந்துட்டாக்க மன்னனா மாதிரி சுகபோகங்களை எல்லாம் அனுபவிப்பார். ஜனகருக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்தது. நான் மன்னனாக இருந்து பிச்சைக்காரனாக இருக்கிற மாதிரி கனவு காண்றேனா, இல்லை பிச்சைக்காரனாகவே இருந்து மன்னனாக இருக்கிற மாதிரி கனவு காண்றேனா, எது நிஜம், என் வாழ்க்கையில் எது உண்மையாக நடக்கிறது அப்படின்னு சொல்லி பெரிய சந்தேகம் வருது அவருக்கு. மந்திரி, ராஜகுரு அப்படின்னு பல பேர்கிட்ட கேட்குறாரு. யாருக்கும் இதுக்கு பதிலே தெரில. அந்த சந்தேகம் அவர் மனசை ரொம்ப அரிச்சுண்டே இருந்தது. நான் பிச்சைக்காரனா அல்லது மன்னனா அப்படின்னு தன்னைத்தானே நிறைய வாட்டி கேட்டுக்கிறார். அப்புறம் ஒரு நாள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தன்னோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு பெரிய பரிசு தரதா சொல்கிறார். நாட்டில் இருந்த வித்வான்கள், வேத விற்பன்னர்கள், முனிவர்கள், பண்டிதர்கள் எல்லாரும் வராங்க அரசவைக்கு. யாராலையும் அவரோட கேள்விக்கு பதிலே சொல்ல முடியல. அவருடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கவே முடியல. அப்போது வெளியூர்லேருந்து விதேக நாட்டுக்கு ஒரு முனிவர் வராரு. அவர் பேர் அஷ்டாவக்கர மகரிஷி. அவர் உடல் 8 கோணலாக வளைஞ்சு இருந்தது. இது ஏன்னா அவர் அம்மா வயிற்றுல இருக்கும்போது கத்துக்குட்டியான அவரோட அப்பா வேதத்தை தப்பு தப்பாக படிப்பாராம். அப்போது வயிற்றுல இருந்த மகா ஞானியான குழந்தை உடம்ப தீர்ப்புமா. அப்படி 8 தடவை திருப்பி உடல் அஷ்டகோணலாக வளைஞ்சு அஷ்டாவக்ரன் அப்படிங்கிற பேரும் அவருக்கு ஏற்பட்டது. ஜனகரோட கேள்வியை தெரிஞ்சுட்டு அந்த அஷ்டாவக்கர மகரிஷி ஜனகரோட அவைக்கு வராரு. ஜனகர்கிட்ட, மன்னா உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அரசவை முழுக்க அவரை திரும்பி பார்த்துட்டு மறு வினாடியே எல்லா பண்டிதர்களும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பொலி அடங்குற வரைக்கும் மௌனமாக இருந்துட்டு, மகரிஷி மன்னரை பார்த்து, உங்கள் கேள்விக்கு பதில் நான் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாட இந்த அரசவையில் இருக்கிற தோல் வியாபாரிகளையும் கசாப்பு கடைக்காரங்களையும் வெளியில் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே பதறிப்போன ஜனகர், என்ன சொல்கிறீங்க மகரிஷி, இது பண்டிதர் சபை, இங்கே எந்த கசாப்பு கடைக்காரனும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட அஷ்டாவக்கிரர், இங்கே பண்டிதன் யாரும் இல்லை, இவங்க எல்லாரும் தோல் வியாபாரியும் கசாப்பு கடைக்காரனும் தான் அப்படிங்கிறார். சபை முழுக்க அப்படியே கொதித்தெழுந்தது. என்ன திமிர் இந்த குரங்கனுக்கு, வேதம் கற்ற பண்டிதர்களை அவமானப்படுத்தின இவனை கழுவுல ஏத்துங்க அரசே அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு பெருசாக கூச்சல் போடுறார். உடனே ஜனகர் ரொம்ப பரிவோட அஷ்டாவக்கிரர்கிட்ட, கற்றறிந்த பண்டிதர்களை கசாப்பு கடைக்காரன்னு ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அஷ்டாவக்கிரர் சொல்கிறாரு, மன்னா, நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்னேன். சபை முழுக்க என்னை பார்த்து சிரிச்சாங்க. எதுக்கு சிரிச்சாங்க? எனக்கு ஞான குறைவுன்னா சிரிச்சாங்க? இல்லை, என் உருவத்தை பார்த்து சிரிச்சாங்க. என் கருப்பு தோலை பார்த்து சிரித்தவங்க எல்லாரும் தோல் வியாபாரி தான். தோல் வியாபாரி தான் ஆட்டோட தோல் நிறத்தை வச்சு ஆட்டுத்தோலுக்கு விலை போடுவான். கசாப்பு கடைக்காரன் ஆட்டோட உருவத்தை வச்சு ஆட்டுக்கு மதிப்பு போடுவான். அதனால என்னோட உருவத்தை பார்த்து சிரித்த இங்கே இருந்த பண்டிதர்கள் எல்லாரையும் கசாப்பு கடைக்காரன்னு நான் சொன்னேன். ஆக மொத்தத்தில் என்னோட தோலை பார்த்து சிரித்தவங்க எல்லாரும் ஆட்டு வியாபாரி, அதே மாதிரி என்னோட உருவத்தை பார்த்து சிரித்தவங்க எல்லாரும் கசாப்பு கடைக்காரன்தான். இவங்க எல்லாரும் வெளியில் போக சொல்லுங்க, அப்போ தான் நான் அவங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னார். அந்த அரசவை பண்டிதர்களும் அவங்க செஞ்ச தப்பை நினச்சி வருத்தப்பட்டு தலை குனிஞ்சு சபையை விட்டு வெளியில் போயிடுறாங்க. வந்தவர் ஒரு மகா ஞானி அப்படிங்கிறத ஜனகர் நல்லா தெரிஞ்சுன்ட்டார். தன்னோட சந்தேகத்துக்கு விடை கேட்டு தெரிஞ்சுக்கிறார் அவர்கிட்ட. அவர் கொடுத்த உபதேசம்தான் அஷ்டாவக்ர கீதைன்னு புகழ் பெற்றது. அந்த உபதேசத்தை பெற்ற ஜனகர் அன்று முதல் மகா ஞானியா மாறிடுறார். ஜனகரோட சந்தேகத்தை தீர்த்த அந்த விளக்கம் என்ன தெரியுமா? தூங்கினப்ப நீ கண்டதும் கனவுதான், இப்போ நீ வாழும் அரச வாழ்வும் கனவுதான். உன் ராஜ வாழ்வும் பிச்சைக்கார வாழ்வும் ரெண்டுமே உண்மை இல்லை. ராஜாவா இருக்கிறப்ப சந்தோஷப்படாத, தூங்குறப்ப அந்த சந்தோஷம் போயிடும். அதே மாதிரி பிச்சைக்காரனாக இருக்கும்போது வருத்தப்படாத, முழிச்சா அந்த வருத்தம் போயிடும்.
ரெண்டு நிலையிலையுமே ஒரே மாதிரி இருக்க நீ கற்றுக்கோ அப்படின்னு அந்த மகரிஷி ஜனகருக்கு விளக்கம் கொடுக்குறாரு. அப்புறம் மேலும் சொல்கிறாரு, இந்த மண் உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை, கடவுளை தவிர. கடவுள் ஒருவர் தான் நிரந்தரமானவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு பெரிய விஷயத்தை புரிய வச்சு அவருடைய மன குழப்பத்தையும் போக்கி அவரை ஒரு பெரிய ஞானியாக மாற்றி விட்டுறாரு. எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு குட்டி கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.